Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் நம்ம சேனலில் நிறைய chutney recipes அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் கூடவே 3 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. 7 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி போட்டுக்கோங்க, அது இல்லைன்னா வெடிக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அப்புறம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி, 3 பெரிய தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காயை திருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. Chutney நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், 1 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா தாளித்து நம்ம சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான Chutney ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த Chutney ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.